கேளுங்க மக்களே கேளுங்க, கதையை கேளுங்க, கதை கதையாக சொல்லுறேன் கேளுங்க, நல்லா கேளுங்க. வணக்கம், நான் உங்கள் ஸ்ரீ. போன பதிவோட முடிவில் நான் ஒரு குறள் சொல்லியிருப்பேன். அது என்ன குறள்னு கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க அதுக்கான கதை என்னன்னு பார்ப்போம். இன்னைக்கு கதை தலைப்பு என்னன்னா வீட்டின் பொற்கொடி. ஒரு அழகான குருகுலம். அங்கே ஒரு மகரிஷி மாணவர்களுக்கு பல கலைகளை சொல்லி கொடுத்துட்ருக்கார். உதாரணத்துக்கு வேதங்கள், நெறிமுறைகள், யுக்தக்கலை மற்றும் அறநெறி நூல்கள் பற்றி நிறைய கற்றுக் கொடுத்துட்டு இருந்தார். அவர் மாணவர்களும் அவரை சொல் பேச்சு கேட்டு நடக்கிறத வழக்கமாக வச்சுருந்தாங்க. ஒரு நாள் அவர் அறநெறி நூல்கள் பற்றி பாடம் எடுக்கிறாரு. அப்போது மாணவர்களுக்கு ஒரு புதிரும் போடுறார். அது என்னன்னா, குழந்தைகளே, நாளைக்கு நீங்கள் குருகுலம் வரப்ப உங்கள் வீட்டின் மங்களகரமான பொருட்களை எடுத்து வாங்க. யார் நல்ல மங்களகரமான பொருட்களை எடுத்துகிட்டு வரீங்களோ அவங்களுக்கு ஒரு புத்திசாலி விருதும் ஒரு பரிசும் தரேன். அதோடு சேர்த்து ஒரு உள்ளார்ந்த பாடத்தையும் உங்களுக்கு நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. மாணவர்களுக்கு நடுவே ஒரே சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அதுலேயும் குறிப்பாக ஒரு நான்கு மாணவர்கள் நல்ல நண்பர்களாக இருந்தாருங்க. அது யாருன்னா கௌதமன், யாதவன், சாந்ததேவன், கண்ணன். இவங்க நாலு பேரும் நெருங்கிய நண்பர்கள். அவங்க எல்லாரும் கிளம்பி போகிறப்ப, எங்கள் வீட்டில் விலை உயர்ந்த பொருட்களை நான் எடுத்துகிட்டு வர்றேன், இதை எடுத்துகிட்டு வரேன், அதை எடுத்துகிட்டு வரேன்னு ரொம்ப உற்சாகமாக ரொம்ப ஆர்வமாக கிளம்பி போகிறாங்க. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு முதல்ல யாதவன் என்ன பண்ணுறான்னா, அவங்க வீட்டில் தேடி பார்க்குறான். அவங்க அப்பாவோட ஒரு பெரிய கத்தி ஒன்று இருக்குது, பள பளன்னு செவுத்துல மாட்டி வச்சுருக்காங்க. அவங்க அப்பா கிளம்பி வீட்டிலேருந்து கிளம்பி போகிறப்ப அந்த கத்தியை பார்த்துட்டு நல்லா சந்தோஷமாக அதை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு தான் அங்கேருந்து கிளம்பி வெளியில் போவார் எப்பொழுதும். இதையே அவர் வழக்கமாக வச்சுட்டு இருந்தார். அவனை நினைக்கிறான், இதுதான் நம்ம வீட்டோட மங்களகரமான பொருள், இதை எல்லாரும் ரொம்ப மரியாதையாக நம்ம பார்க்குறாங்க நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும், அதனால இதுதான் நம்ம வீட்டோட மங்களகரமான பொருள் அப்படின்ட்டு அந்த கத்தியை எடுத்துட்டு போகிறான். அடுத்து பார்த்தீங்கன்னா கௌதமன் தேடி பார்க்குறான். அவங்க வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கு இருக்கும், ஒரு அற்புத விளக்கு ஒன்று இருக்கும். அதை பார்த்துட்டு இதுதான் எல்லாரும் நம்ம எந்த பூஜையாக இருந்தாலும் புனஸ்காரமாக இருந்தாலும் இந்த விளக்கை தான் ஏற்றி நம்ம வீட்டில் எல்லாரும் சாமி கும்பிட்றோம், அதனால இந்த விளக்கு தான் நம்ம வீட்டோட மங்களகரமான பொருளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருளை எடுத்துட்டு அந்த விளக்கை எடுத்துக்கிட்டு அவனும் கிளம்பி போகிறான். அடுத்து பார்த்தீங்கன்னா சாந்த தேவன் என்ன பண்ணுறான்னா, அவங்க தாத்தா வந்து தினமும் வாசிக்கக்கூடிய ஒரு தங்க முலாம் பூசப்பட்ட ஒரு புனித நூல் இருக்குது. அதை பார்க்குறான். பார்த்துட்டு இந்த ரொம்ப மரியாதையாக நம்ம வீட்டில் எல்லாரும் படிக்கணும், தாத்தா சொல்லிகிட்டே இருப்பார் இதை படிக்கணுன்ட்டு, சரி இந்த புத்தகம் தான் நம்ம வீட்டோட மங்களகரமான பொருள், புத்தகத்தை எடுத்துகிட்டு போனால் கண்டிப்பாக நம்மளை பார்த்து குரு வந்து நீ தான் புத்திசாலி அப்படின்னு சொல்லுவார் அப்படின்னு நினச்சிட்டு அவனும் அந்த ஆர்வமாக எடுத்துகிட்டு போகிறான். கண்ணன் பார்த்தீங்கன்னா அவன் வீட்டில் சொல்லிக்கிற மாதிரி பெரிய பணம் படைத்த பொருட்கள் எதுவும் இல்லை. ஆனால் அவங்க வீடு எப்பொழுதும் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் இருந்துச்சு.
அவன் அந்த விருதை பற்றியெல்லாம் எதுவும் அலட்டிக்காமல் கிளம்பி குருகுலம் போகிறான். ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு பொருட்களை கையில் வச்சுருக்காங்க. இதை பார்த்துட்டு எல்லாரும் அவங்க ஒவ்வொரு பொருள் இதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் குரு, அதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் குரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு மாணவர்களும் மற்ற மாணவர்களும் அவங்க பொருட்களெல்லாம் எடுத்து அதை பற்றி விவரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டில் இதுதான் மங்களமான பொருள், இதுதான் இப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. நம்ம கண்ணன் மட்டும் கை வீசிட்டு வரான். குருவும் கண்ணனை பார்த்து, நீ என்ன எதுவும் எடுத்துகிட்டு வராமல் வர, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. கண்ணன் சொல்கிறான், குரு, எங்கள் வீட்டின் மங்களம் என் அம்மா தான். அவர் இல்லாமல் எங்கள் வீட்டில் ஒளி இல்லை, உணவு இல்லை, அமைதியும் இல்லை. சாமிக்குள் இருக்கும் தூய்மையாக என் அம்மாவை நான் பார்க்குறேன். என்னால் அவங்கள எடுத்துகிட்டு வர முடியாது குரு, எப்போதும் என் மனசில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் குரு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக அவனை கட்டி கட்டி அணைக்கிறார். அணைச்சிட்டு, நான் உண்மையில் எல்லாருக்கும் பாடம் எடுக்கணும்னு நினச்சேன், நீ எனக்கு நல்ல பாடம் புகுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போது ஒரு குறளை மக் மாணவர்களுக்கு அவர் சொல்கிறார். அது என்னன்னா, மங்களம் என்ப மனைமாட்சி மற்ற அதன் நன்கலம் நன்மக்கட்பேறு அப்படிங்கிற பாடத்தை அப்படிங்கிற குறளை சொல்லி அவர் ஒரு பாடத்தை சொல்கிறாரு. வீட்டில் இருக்கிற மங்களம் யாருன்னா ஒரு தாய் தான். அவங்க இல்லைன்னா அந்த வீடே மங்களகரமாக இருக்காது அப்படிங்கிற பாடத்தை அந்த மாணவர்களுக்கு சொல்லி கண்ணனுக்கு பரிசும் விருதும் கொடுக்கிறார். ஆக மக்களே, மங்களத்தை பணத்திலும் பொருட்களிலும் பார்க்காமல் நல்ல குணத்திலும் செழித்த மனதிலும் பாருங்கள். நம்ம அடுத்த குறளுக்கான தொடக்கம் செய்யாமல் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய குறள். அது என்ன குறள்னு கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதுக்கான ஒரு கதையோடு வரேன்.